அம்பாறையில் போதைப் பொருளோடு இருவர் கைது. ராஜாங்கனை அங்கமுவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு. நுவரெலியாவில் போதைப் பொருளோடு பதினெட்டு பேர் கைது. தீபாவளி பண்டிகை கொண்டாட வேண்டாம், தவெக நிர்வாகிகளுக்கு ஆனந்த் உத்தரவு. வான்வழி தாக்குதலில் உயிரிழந்த மூன்று ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள். அம்பாறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் இருந்து ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதுடன் குறித்த பேருந்தின் சாரதியும் அவரோடு பயணித்த மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அம்பாறை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைதானதோடு பேருந்தும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. கைதான இரண்டு சந்தேக நபர்களும் அம்பாறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பெய்து வரும் கனமழை காரணமாக ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் ஆறு அடிக்கு திறந்துவிடப்பட்ட நிலையில் வினாடிக்கு மொத்தமாக எண்ணாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. இதேவேளை அங்கமுவ குளத்தின் இரண்டு வான்கதவுகள் தலா ஐந்து அடிக்கு திறந்துவிடப்பட்டு வினாடிக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. மழை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடுமுறைக்காக பல்வேறு போதைப் பொருட்களோடு நுவரெலியாவுக்கு வந்த பதினெட்டு பேர் சந்தேகத்தின் பேரில் இன்று கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா தலைமையக போலீஸ் தலைமை ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். நடைபெறவிருந்த விருந்துக்கு பேஸ்புக் மூலம் அடையாளம் காணப்பட்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவதாக நுவரெலியா தலைமையக போலீஸ் தலைமை அதிகாரி தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தெமட்டகொட, கம்பஹா, கொழும்பு உள்ளிட்ட இலங்கையின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் பதினெட்டு தொடக்கம் இருபத்தெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நாட்டிற்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட குஷ், ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டன. நுவரெலியா போலீஸ் தலைமையக தலைமை ஆய்வாளர் மேலும் கூறுகையில், நுவரெலியா போலீஸ் மோப்பநாய் பிரிவின் உதவியோடு நுவரெலியாவுக்கு உள்நுழையும் அனைத்து பிரதான வீதிகளை உள்ளடக்கிய போலீஸ் சோதனை பாதை தடைகளை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். தீபாவளி பண்டிகை காலம் காரணமாக இலங்கையில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான உள்ளூர் சுற்றுலா பயணிகள் நுவரெலியாவுக்கு வந்துள்ளதாக நுவரெலியா சுற்றுலா விருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டாம் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவித்துள்ளார். கரூரில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் என நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தார்கள். இந்த விவகாரம் தமிழ்நாட்டை மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகையும் உலுக்கியது. இந்த விவகாரம் தொடர்பாக கரூர் மாவட்ட காவல்துறையினர் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் சி பி ஆர் நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டோர் மீது பிணையிலிருந்து வெளியேற முடியாத வகையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூவரும் தலைமறைவாகினர். இதனை அடுத்து கரூர் மாவட்ட காவல்துறையின் சார்பில் மூன்று தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தார்கள். அப்போது கரூர் மாவட்டத்தில் உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த மதியழகனை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். அவரை பின்னர் நீதிமன்ற காவலில் வைத்து விசாரணை நடத்தியுள்ளார்கள். அவருக்கு உதவியாக இருந்ததாக கூறி தமிழக வெற்றிக் கழக நகர செயலாளர் பவுன்ராஜையும் காவல்துறையினர் கைது செய்தார்கள். இவர்கள் இருவரும் கடந்த செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைத்து வைக்கப்பட்டனர். இதற்கிடையில் சென்னை உயர்நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா காக் தலைமையில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறி சென்னை உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை கடந்த தினங்களுக்கு முன்பு நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் என் வி அஞ்சாச்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வுக்கு முன் விசாரணைக்கு வந்தது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவையும் நியமித்தது. இந்த குழுவில் இரண்டு I P S அதிகாரிகள் இடம்பெறுவார்கள். அவர்கள் தமிழக பிரிவை சேர்ந்தவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்று தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து கரூர் வழக்கு தொடர்பாக சிறையில் உள்ள மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளை பிணையில் செல்ல மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் உச்சநீதிமன்றம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கரூருக்கு வருகை தந்து தமிழக காவல்துறையிடம் இருந்து கரூர் விவகாரம் தொடர்பான ஆவணங்களை பறிமுதல் செய்து விசாரணை தொடங்க ஆரம்பித்தனர். இந்நிலையில் நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை எதிர்வரும் இருபதாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் யாரும் தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகம் அமைந்திருக்கும் பனையூரில் பிரசார வாகனம் மற்றும் வாகனங்களுக்கு ஆயுத பூஜை நடத்தப்பட்டது. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆயுத பூஜையை கொண்டாடிவிட்டு தற்போது தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டாம் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தெரிவித்திருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் மூன்று ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அடுத்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் இலங்கையோடு நடைபெறவிருந்த முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. வீரர்கள் நட்பு போட்டியொன்றில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்திகா மாகாணத்தில் உள்ள உர்குனிலிருந்து ஜரானாவுக்கு பயணித்ததாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. உர்குனில் உள்ள தங்கள் வீட்டுக்கு திரும்பிய பின்னர் அவர்கள் ஒன்று கூடல் ஒன்றின் போது குறிவைக்கப்பட்டார்கள் என்று தெரிவித்த ஏசிபி அதனை பாகிஸ்தான் ஆட்சியால் மேற்கொள்ளப்பட்ட கோழைத்தனமான தாக்குதல் என்று விவரித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை கொல்லப்பட்ட மூன்று வீரர்களையும் கபீர், சிப்கதுல்லா மற்றும் ஹாரூன் என பெயரிட்டுள்ளதுடன் இந்த தாக்குதலில் மேலும் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சில ஊடக அறிக்கையின்படி கிரிக்கெட் வீரர்கள் உட்பட எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.